சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தரின் திருஆலவாய்ப் பதிகம் ஒன்று காண்போம். குற்றம் நீ குணங்கள் நீ கூடல் ஆலவாயினாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கும் சோதினி கற்றநூல் கருத்தும் நீ அருத்தம் இன்பம் என்று இவை முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பது என் முகம் மன்னே. திரு ஆலவாயில் வீற்றிருக்கும் அண்ணலே, நீரே உயிர்க்குள் உயிர்ப்பு உயிராய் ஒன்றி உடனிருந்து இயக்குகிறீர். அதலால் எனது குற்றமும் நீரே, குணமும் நீரே, என் சுற்றமும் தலைவரும் நீரே. என் உள்ளிருந்திருக்கும் அறியாமையாக இருள் நீக்கி அறிவொளி தொடர்ந்து ஒளிரச் செய்யும் சோதி நீரே. பொதுவும் சிறப்புமாகிய வேத ஆகம நூல்களில் கருத்தும் நீரே. நூல்களின் உட்பொருளை அடியேன் நனிவிளங்கச் செய்பவரும் அவ்விளக்கத்துக்கு இன்பம் அடையச் செய்பவரும் அந்த விளக்கத்தால் இன்பம் அடையச் செய்பவரும் நீரே. உன் திருமுன் அடியேன் இவ்வாறு உம்மை புகழ்வது உண்மையேயன்றி வெறும் புகழ்ச்சி அன்று.